வெயிட் லாஸ்க்கு இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு அதை ஃபஸ்ட்டு கேட்காம எப்போவுமே எதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. மார்னிங் நீங்கள் அடுப்பில் வைக்கிற ஃபஸ்ட்டு ஃபுட்டே ப்ரோட்டீன் நிறைஞ்சதாக எப்போவுமே வைங்க. 100 கிராம் பட்டாணி கடலையில் ஏறக்குறைய ஒரு 8லேருந்து 10 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு சமையலாக இன்றைக்கி இதை தான் அடுப்பில் வைக்க போகிறேன். இது இல்லைனா கூட நீங்கள் கொண்டக்கடலை, சிறுபயிறு, சோயா இந்த மாதிரி எந்த ப்ரோட்டீன் ஐட்டம்னாலும் எடுத்துக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா ஒரு 3-4 எக் எடுத்து கூட நீங்கள் அவிய போட்டுக்கலாம். உங்களோட சாப்பாட்டு முறையை மாற்றி நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்தீங்கன்னா அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். நம்மளாம் என்ன பண்ணுவோன்னா, பேக்கரி போகும்போதோ இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கும்போதோ ஆன்லைனில் ட்ரெஸ் வாங்கும்போதோ காட்டாத சிக்கனத்தெல்லாம் எதில் காட்டுவோன்னா, இந்த வெள்ளரிக்காய் வெட்டும்போது பாதி வெள்ளரிக்காவை அப்படியே எடுத்து மறுநாள் குழம்புக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவோம். நம்மளோட சிக்கனத்தை நம்ம இந்த ஃபுட்டில் தான் காட்டுவோம். அப்படி இல்லாமல் கடையில் ஒரு வெள்ளரிக்காய் வாங்குற இடத்துல 2 வெள்ளரிக்காவோ 3 வெள்ளரிக்காவோ வாங்கி போட்டுக்கோங்க. பருப்பு குழம்பு, சாம்பார் எதாக இருந்தாலும் ஒரு ஃபுல் வெள்ளரிக்காய் வெட்டி போட்டுருங்க. எனக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிட எப்போவுமே ஆசை இருந்துகிட்டே இருக்குது, அப்படி இல்லைன்னா என்னால் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா நீங்கள் ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடலைன்னா கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பாட்டிலே வந்து காய்கறியை வந்து அதிகரிக்கும் போதோ ப்ரோட்டீன் அதிகரிக்கும் போதோ தன்னால் பசி கட்டாயிரும். நமக்கே உடம்பு குறையிறது நமக்கு தெரியாமே சீக்கிரமாக உடம்பும் குறைஞ்சிரும். வெயிட் லாஸ் பண்ணும்போது நான் வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுலலாம் சாப்பாடை தவிர்க்கலை. நான் தவிர்த்தது வந்து சாதம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மி பண்ணேன். மற்றபடிக்கு குழம்புல வெள்ளரிக்காய் அதிகமாக போட்டேன், புடலங்காய் அதிகமாக போட்டேன், என்னென்ன காய்கறி கிடைக்குமோ அதெல்லாம் அதிகமாக போட்டேன். எக்கு ப்ரோட்டீன் அதை தான் அதிகமாக எடுத்தாலே போதும். நீங்கள் அதை விட்டுட்டு கம்மியாக சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா வேறு ஏதேதோ தேவையில்லாத சாப்பாடெல்லாம் தேடி தேடி சாப்பிட்றது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலே கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டை அதிகரிங்க. இதே தான் நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிறேன். ஏன்னா நான் வெயிட் லாஸ் பண்ண வந்து மாற்றினது என்னோடய ஹேபிட் தான். எப்போவுமே நான் வந்து இந்த வெள்ளரிக்காவை 3 தடவை குழம்பு வைக்க வச்சுப்பேன். ஆனால் நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த ஒரு வெள்ளரிக்காய் ஒரு தடவை குழம்புக்கு தான். காலையில் எழும்புனோடனே அந்த ஜூஸ் குடித்தா வெயிட் லாஸ் ஆகிரும், அப்படி இல்லைன்னா ஹாட் வாட்டர் குடித்தா வெயிட் லாஸ் ஆகிரும் அப்படின்ட்டு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேலரியாக சேர்த்து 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 வச்சு நம்ம உடம்பு வந்து ஒரு வாரத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ டக்குன்னு எதையுமே குறைக்காது. வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு கேலரி கம்மி பண்ணுறதை விட பெஸ்ட்டு சாய்ஸ் எதுவுமே கிடையாது. பெஸ்ட்டு சாய்ஸ் கிடையாது, அது மட்டும்தான் சாய்ஸே. நீங்கள் வந்து கேலரியை கம்மி பண்ணி சாப்பிடாம நீங்கள் என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு வெயிட் லாஸுங்கிறது நடக்கவே நடக்காது. நம்மளும் சின்ன பிள்ளையில ஸ்லிம்மாக தான் இருந்திருப்போம், அந்தளவுக்கு ரொம்ப குண்டாலாம் இருந்திருக்க மாட்டோம். காரணம் என்னென்னா நம்ம அந்தளவுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்க மாட்டோம். ஏன்னா எப்போவுமே ஏதாவது சொந்தக்காரங்க வாங்கிட்டு வந்தால் தான் ஸ்நாக்ஸ். அப்படி இல்லைன்னா இந்த வெள்ளரிக்காய் கூட நம்ம வந்து வீட்டில் வெட்டும்போது அந்த நடுவில் உள்ள இதை அப்படியே கீறி தருவாங்க உடம்புக்கு குளுமைன்னு சொல்லிட்டு அதை கூட நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்ருக்கோம். நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா கம்மியாக இருக்கும். நம்ம ஒரு 1 ருபி 2 ருபிக்கு தான் வாங்கி சாப்பிடுவோம், அதுவும் கம்மியான அளவில் தான் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, தெருவிலலாம் நல்லா ஓடி பிடிச்சி நல்லா விளையாடுவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, வீட்டிலேயே உட்காந்துட்டு இருப்போம். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா மேக்ஸிமம் நம்மளோட வேலைலாம் பார்த்தா நிறைய வேலை செய்வோம். ஆனால் எல்லா வேலையுமே ஜஸ்ட் நின்றுட்டு செய்கிறது, கொஞ்சம் பெருக்கிறதுனா ஓரளவுக்கு இது பண்ணுற, கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரைன் பண்ணி எந்த ஒர்க்குமே செய்ய போகிறது கிடையாது. அதனால தான் நமக்கு வந்து வெயிட் வந்து கெயின் ஆகிறது. ஸோ மேக்ஸிமம் கேலரி கம்மியாக எடுத்துக்கோங்க, ஆனால் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அதாவது சாப்பிட்ற ஃபுட்டை வந்து குவாலிட்டி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி, நிறைய சத்து இருக்கிற மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் வேஸ்ட்டான ஃபுட்டுனா சுகர் தான். அதில் எந்தவித சத்துமே கிடையாது, பேட் ஃபேட் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நம்ம அந்த சுகரை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். எந்த சத்துமே இல்லாத விஷத்தை நம்ம வந்து வேஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸாக்டாக சொல்ல போகணும்னா ஒயிட் சுகர் வந்து என்னென்னா ஒரு சத்தே இல்லாத ஒரு போதை பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் எந்த சத்துமே இல்லைன்னு தெரிஞ்சு நம்ம மைண்டு சொன்னாலும் நம்ம மனசு வந்து கேட்கவே கேட்காது. ஒரு லட்டு சாப்பிட்ருவோமா, ஒரு இது மட்டும் சாப்பிட்ருவோமா, அது மட்டும் சாப்பிட்ருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சுகரை ஆட் பண்ணி ஏதாவது பொருள் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். எப்படி குடிகாரங்களுக்கு அந்த குடியை வந்து கட்டுப்படுத்த முடியாதோ அதே மாதிரி தான் நமக்கும் வந்து சுகரை பார்த்தா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு குடிகாரங்க குடிக்கிறது எவ்வளோக்கு அவ்வளோ ஒரு வீட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அதே அளவுக்கு தான் நம்ம சுகர் யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கும் அதை கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ வந்து சுகரை வந்து முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதிகமாக உங்களால் வந்து ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம நிப்பாட்ட முடியாது. அதனால் கொஞ்சமாக ஓரளவுக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நம்ம பசங்களுக்கும் அந்த போதை பொருளை நம்ம வந்து கொடுக்க வேண்டாம். அதே போல் சாப்பாட்டில் வந்து சிக்கனத்தை காட்டாமல் உங்களோட சிக்கனத்தை வந்து ஏதாவது ப்ராசஸ் ஃபுட்டு இல்லைன்னா ஏதாவது சத்தே இல்லாமல் நம்ம வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஐட்டம் வாங்கும்போது நம்மளோட சிக்கனத்தை காமிச்சோன்னா அது இனிமேல் நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். 1 கிலோ மிச்சரோ காரச்சோவோ வாங்குகிற இடத்துல 1/4 கிலோ வாங்கிட்டு அதை வந்து வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு சமாளிக்கலாம். அந்த மாதிரி உங்கள் சிக்கனத்தை காமிங்க. ஒரு வெள்ளரிக்காய் வாங்குகிற இடத்துல 2 வெள்ளரிக்காய், புடலங்காய், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நாட்டு காயெல்லாம் காய் காயின்னு முடியும், அந்த காயெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தி. மற்றபடிக்கு பீட்ரூட், கேரட் அதுவுமே நம்ம வந்து நல்லா சாப்பிட்லாம். பயிர் வந்து நல்லாவே அவிஞ்சிடுச்சு. பசங்களுக்கு இன்றைக்கி இதுதான் ஸ்நாக்ஸு. ஸோ இதில் ஆவி போனதுக்கப்புறமா கொஞ்சம் சூடும் குறைஞ்சதுக்கப்புறமா ஆற வச்சு அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டோன்னா அழகாக ஸ்நாக்ஸுக்கு இதை எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லது. நானுமே கூட முன்னாடி பருப்பு குழம்புலாம் வைக்கும்போது பருப்பு 50 கிராம் 100 கிராம் அப்படி தான் வாங்கி ரொம்ப கம்மியாக தான் போட்டு குழம்பு வைப்பேன். ஆனால் பருப்போட பலன் இப்போ தெரிஞ்சதுக்கப்புறமா நிறையா பருப்பு வாங்கி போட்டு குழம்பு வைப்பேன். ஆனால் அந்தளவுக்கு வாயு தொல்லைலாம் எனக்கு வந்த மாதிரியும் தெரியல, என் ஃபேமிலிலையும் யாருக்கும் அந்தளவுக்கு எனக்கு தெரியல.
ஆனால் பருப்பு வாயு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு ஒதுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் செமையான கூட்டு தான் இன்றைக்கி பீட்ரூட் கூட்டு. இந்த பீட்ரூட்டை கூட இப்போ ஏபிசி ஜூஸ் அப்படிங்கிற பேரில் டெய்லி குடிக்கிறாங்க. அப்படி டெய்லி குடித்தா கல்லடைப்பு தான் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் குடிக்காதீங்க. குடித்தாலுமே வீக்லி ஒன்ஸ் குடிங்க. அதை விட மெயினாக கூட்டு வச்சு சாப்பிட்றதா ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் வந்து எனக்கும் அக்ஷயத்துக்கும் பீட்ரூட் கூட்டுனா ரொம்ப பிடிக்கும். நான் 11th 12th திருநெல்வேலியில் படிக்கும்போது திருநெல்வேலியில் கொஞ்ச நாள் ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். அப்போ ஹாஸ்டலில் பீட்ரூட் கூட்டு போடுவாங்க, பெருசு பெருசாக வெட்டி. அந்த பீட்ரூட்டை பார்த்த உடனே அப்படியே எனக்கு கண்ணில் கண்ணீர் தார தாரையாக வந்துடுச்சு. ஏன்னா எங்கள் பாட்டி பண்ணுற பீட்ரூட் கூட்டு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்கள் பாட்டி ஞாபகம் வந்து நானே ரொம்ப அழுதுட்டேன். அந்தளவுக்கு பீட்ரூட்டில் ஒரு பெரிய ஸ்டோரியே எனக்கு இருக்குது. பீட்ரூட் பார்க்கும்போதெல்லாம் அதை தான் எனக்கு ஞாபகம் வரும். அதே மாதிரி எங்கள் அக்ஷித்துக்கும் பீட்ரூட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வந்து பீட்ரூட் கூட்டு வச்சுட்டு அவனுக்குன்னே சின்ன டிபனில் வைக்கிறது, அப்போ பெரிய டிபனில் நிறையா கூட்டு வச்சேன். ஸ்கூலுக்கு போகும்போது அவனுக்கு ரொம்ப பிடிக்குமோன்னு வச்சுட்டு என்ன பண்ணிட்டேன்னா, ஏதோ தண்ணி பாட்டில் இதை எடுத்து வைக்கும்போது கூட்டை எடுத்து மறந்து வெளியே வச்சுட்டேன். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். அன்றைக்கி ஃபுல்லாக என் மைண்டில் ஃபுல்லாக பீட்ரூட்டையே தான் ஓடிட்டே இருந்தது. மனசுக்கே சரியில்லை, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவனும் ஆசை ஆசையாக மதியம் திறந்து பார்க்கும்போது பீட்ரூட் இல்லை அப்படின்னோடனே ஒரு மாதிரி ஆயிட்டான் போல். வீட்டுக்கு வந்ததும் அப்படியே அவனும் தார தாரையாக கண்ணீர் வடிச்சிட்டான், பீட்ரூட் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு அக்ஷயத்துக்கு பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட்லாம் நம்ம அடிக்கடி கூட்டு வச்சு கொடுத்தோன்னா பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு பீட்ரூட் பிடிக்காது. ஆனால் இனிக்கும் இனிக்கும் இனிக்கிற கூட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுப்போம். நாளைக்கு வெயிட் லாஸ்க்குள்ளே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன கொஸ்டின் கேட்குறீங்களோ அந்த கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர் எல்லாமே நான் கொடுக்குறேன். அதாவது நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்தது, எப்பப்போ என்னாச்சுது, சில பேர்லாம் வெயிட் இடையிலே கம்மியாகிறது ஸ்டாப் ஆச்சு அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி என்னென்ன டவுட் உங்களுக்கு இருக்கோ எல்லா டவுட்டையுமே கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் வீடியோ மேக் பண்ணும்போது அந்த கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் வந்து கண்டிப்பாக ஆன்சர் கொடுக்குறேன். அண்ட் ஒன்லி ஒன் என்னென்னா, நாளைக்கு தொடங்குறேன் நாளைக்குன்னு தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்களை கடத்திக்கிட்டே இருக்காமல் இப்போவே இந்த நொடியே எதாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நொடியிலேருந்து வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சோம்பேறி சொல்கிற வார்த்தையான நாளைக்கு நாளைக்குன்னு அடுத்த வாரம் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து இதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. இந்த நொடியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சாப்பிடும்போது தட்டில் வந்து ஒரே சாப்பாடை நிறைய வைக்காமல் இந்த மாதிரி எல்லா வித சத்தும் நிறைஞ்ச மாதிரி சாப்பிடுங்க. நம்ம இப்படி சாப்பிட்டோன்னா தட்டு நிறைய சாப்பிட்டாலும் நமக்கு வெயிட் போடாது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை பார்த்தவங்க ஒரு ரெட் கார்ட் கமெண்டில் கொடுத்துருங்க. Thank you guys, bye.